ஒரு காட்டில் ஒரு சிங்கம் ஒன்று இருந்துச்சு. அதுக்கு ரொம்ப வயசாயிருச்சு. பசி வேற தாங்க முடியலை. உடனே அது ஒன்று ஒன்றையா தேடிக்கிட்டே அலைஞ்சுது, எதுவுமே கிடைக்கல. உடனே ஊருக்குள்ளே வர ஆரம்பிச்சது. யாரையாவது ஒருத்தரை நமக்கு மந்திரியாக வச்சுக்கணும், நம்மளால் முடியலை அப்படின்னு வந்துச்சு. வரும்போதே ஒரு மரத்தில் ஒரு கிளி நின்னுது. அதுக்கிட்ட போய் சிங்கம் பேச ஆரம்பிச்சது. கிளியக்கா கிளியக்கா, எனக்கு உதவி செய்ய முடியுமா? என்னால் ரொம்ப முடியலை, எனக்கு கொஞ்சம் உதவி செய்கிறியா? எனக்கு நீ மந்திரியாக இருந்துக்கிறியா? உன்னை எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுச்சு. கிளிக்கு சிங்கத்தை பார்த்தோன்னே ஒரே பயம். ஐயோ, என்னால் முடியாது, உங்களுக்கு உதவி செய்ய என்னால் முடியாது சிங்கராஜா, வேற யாரையாவது பாருங்க அப்படின்னு சொல்லிருச்சு. நான் இல்லைன்னா என் குழந்தைங்க ரொம்ப பசியோடு இருப்பாங்க, நான் இரை கொண்டு போகணும், நீங்கள் வேற யாரையாவது பாருங்கன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. அடுத்து ஒரு குரங்கை பார்க்குது. பார்த்துட்டு சிங்கம் சொல்லுது, குரங்கு பையா குரங்கு பையா, எனக்கு உதவி செய்வியா? நீ எனக்கு மந்திரியாக இருந்துக்கலாம், நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. குரங்கு மனசில் நினைக்கிது, எவ்வளோ நாள் எங்களை பயமுறுத்தி துரத்தி அடிச்ச அப்படின்னு நினச்சிக்கிட்டே சிரிச்சிட்டே சொல்லுது, என்னை மன்னிச்சிருங்க சிங்கராஜா, என்னால் முடியாது, எனக்கே எங்கள் அம்மா தான் இரை கொண்டு வந்து கொடுப்பாங்க, நான் எங்கேயும் போக முடியாது, நான் விளையாண்டுட்டே தான் இருப்பேன், என்னைய தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் வேற யாரையாவது பாருங்க அப்படின்னு சிரிச்சிட்டே சொல்லிடுது. அடுத்து ஒரு மானை பார்க்குது. பார்த்துட்டு, ஏ புள்ளிமான், நீ ரொம்ப அழகாக இருக்கியே, நீ தான் எனக்கு கண்டிப்பாக உதவி செய்வேன்னு நினைக்கிறேன், நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன், நீ எனக்கு உதவி செய்றியா? நீ தான் எனக்கு மந்திரியாக இருக்க தகுதியானவங்க அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த புள்ளிமான் முழிக்குது. ஐயோ, சிங்கராஜா நம்மளை அடித்து சாப்பிட்ருவாரு அப்படின்னு திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிது. உடனே சிங்கராஜா சொல்லுது, இல்லை, நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன், உனக்கு தான் அந்த தகுதி இருக்குது, நீ தான் எனக்கு மந்திரி, என் கூட வந்துடுறியா அப்படின்னு கூப்பிடுது. உடனே புள்ளிமான் சொல்லுது, என் குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, நான் பார்க்கணும் சிங்கராஜா. சிங்கராஜா, நான் தனியாக இருந்தால் உங்கள் கூட வந்துடுவேன், ஆனால் ரெண்டு குட்டிங்க இருக்காங்க, அதுங்களை பார்த்துக்கணும் சிங்கராஜா, நீங்கள் இப்போதைக்கு வேறு யாரையாவது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. அடுத்து நரிய பார்க்குது. நரியாரே நரியாரே, எனக்கு உதவி செய்ய முடியுமா? எனக்கு வயசாகி போச்சு, என்னால் எதுவும் செய்ய முடியலை, என் கூடையும் யாரும் இல்லை, எனக்கு மந்திரியாக இருக்கிறியா? வா, நான் உன்னை எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. உடனே நரிக்கு ஒரே சந்தோஷம், நம்மளை மந்திரியாக போட்டாரே அப்படின்னு. சரி சிங்கராஜா, நான் உங்கள் கூட வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட போகுது. சிங்கம் சொல்லுது, டெய்லி எனக்கு எப்படியாவது ஒரு மாமிசம் கொண்டு வந்து கொடுத்துரு, நீயும் அதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுது. நரியும் சரின்னு சொல்லிட்டு காட்டுக்கு இரை தேடி போகுது.
நரியும் இரை தேட போக ஆரம்பிச்சுது. போகையில் ஒரு கழுதையை பார்க்குது. கழுதையை பார்த்து, ஏய் நீ தான் சரியான ஆளாக இருப்ப, சிங்கராஜா உன்னை தான் தேடிட்டு இருக்காரு, நீ தான் அவருக்கு மந்திரியாக இருக்கிறதுக்கு தகுதியானவளாம், வா அப்படின்னு கூட்டிகிட்டு போகுது. மந்திரியான உடனே நமக்கு உடனே ஒரு மாமிசமும் கிடச்சிருச்சு, இப்படியே இதை ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிட வேண்டியதான்னு கூப்பிட்டு போகுது. கழுதையை ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிடுச்சு. சிங்கத்துக்கிட்ட போனோடனே ஒரே பயம் கழுதைக்கு. சிங்கம் சொல்லுது, பரவாயில்லையே, ஆ ரொம்ப சந்தோஷம், ஆமாம் வா வா, உன்னை தான் தேடிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுது. மனசுக்குள்ளே ஒரே சந்தோஷம் சிங்கத்துக்கு, ஒரே நாளில் நமக்கு நல்ல மாமிசம் கிடச்சிருச்சு அப்படின்னு. மறுபடியும் நம்ம வேட்டையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு மனசில் நினச்சிட்டே குள்ளநரிக்கிட்ட சொல்லுது, நீ பத்திரமா பார்த்துக்கோ, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு குளத்துக்கு குளிக்க போகுது. சிங்கம் வழுகி குளத்துல விழுந்துருச்சு. வயசானதுனால எந்திரிச்சு வெளியே வர முடியலை. உடனே காப்பாற்றுங்கன்னு கத்துச்சு. நரி என்ன பண்ணுச்சு, என்னால் முடியாதுப்பா, நான் உள்ளே போயிடுவேன், அவர் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுது. உடனே கழுதை போய் அவரை காப்பாற்றுது. சிங்கம் வெளியில் வருது. சிங்கம் வெளியே வந்து, என்னை மன்னிச்சிரு, நான் உன்னை கொல்ல தான் இருந்தேன், நீ என் உயிரை காப்பாற்றிருக்க அப்படின்னு சொல்லுச்சு. எல்லாரும் நண்பர்களாக ஆயிட்டாங்க. உடனே பழங்களை சாப்பிட ஆரம்பிச்சுது. இனிமேல் நான் யாரையும் கொன்று சாப்பிட மாட்டேன், காட்டுக்குள்ளே வர மனிதர்களையும் வேட்டையாட விட மாட்டேன், நான் தானே சிங்கராஜா, உங்கள் எல்லாருக்கும் பாதுகாப்பாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளும் இந்த சிங்கத்தை மாதிரியே விலங்குகளுக்கு பாதுகாப்பு கொடுத்து நம்மளும் விலங்குகளை பாதுகாப்போம்.